Virudhunagar மாவட்டம் சிவகாசி அருகே ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவிக்கு பள்ளியிலேயே பாராட்டு விழா நடைபெற்றது. 10 ஆண்டுகளுக்கு முன் தான் படித்த வகுப்பறைக்கு சென்று தனது இருக்கையில் அமர்ந்த நிகழ்ச்சியை வெளிப்படுத்திய மாணவி குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம்.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கு தேடலாம் என்ற சினிமா பாடல் வரிகளுக்கு ஏற்றாற்போல் ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவி தனது நண்பர்களுடன் தான் படித்த வகுப்பறையில் அமர்ந்த நெகிழ்ச்சியான காட்சிகள்தான் இது. சிவகாசி அருகே திருத்தங்கல்லைச் சேர்ந்த நடராஜன் ஜெயா தம்பதியினரின் மகள் அப்சரா. இவர் சமீபத்தில் நடைபெற்ற UPSC IAS தேர்வில் இந்திய அளவில் 192வது தரவரிசையில் தேர்ச்சி பெற்றார். மாணவியை உற்சாகப்படுத்தும் வகையிலும் பள்ளி மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையிலும் மாணவி அப்சராவுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. பள்ளி மாணவர்கள் பேண்ட் வாத்தியங்கள் வாசிக்க மலர் தூவி முன்னாள் மாணவி அப்சராவுக்கு சிறப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாராட்டு விழாவில் பள்ளி நிர்வாகத்தினர், தன்னார்வ தொண்டு நிறுவனத்தினர், திருத்தங்கல் நகரைச் சேர்ந்த பத்மஸ்ரீ விருது பெற்ற சந்திரமோகன், மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள், தொழிலதிபர்கள், பள்ளியின் முன்னாள் மற்றும் தற்போதைய ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
யூபிஎஸ்சி பற்றி நான் ஒரு சின்ன பிரீஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். சில பேர்.
விழாவில் பேசிய அப்சரா, ஐஏஎஸ் உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளுக்கு எவ்வாறு தயாராக வேண்டும், போட்டித் தேர்வுகளை எவ்வாறு பயமின்றி எதிர்கொள்வது என்பது குறித்து தற்போது பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு வழிமுறைகளை எடுத்துரைத்தார்.
Be ambitious, ஒரு கோல் வச்சுக்கோங்க, but always focus on the present. இப்போ கரண்ட்டாக உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை நீங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் சிக்ஸ்த்து கிளாஸில் இருக்கீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் நீங்கள் எவ்வளோ ஃபோக்கஸ்டாக இருக்கணும், ஸ்டடீஸை எவ்வளோ நல்லா பண்ணணும், அண்ட் அதர் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் என்ஜாய் பண்ணி படிங்க. அதுதான் வந்து நான் மெயினாக சொல்வேன். ஏன்னா இப்போ ஒரு கிளாஸில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் அதில் ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. இப்படி ஃபோக்கஸ்டாகவே இருக்கிறப்போ இது உங்களுக்கு ஒரு ஹேபிட்டாக மாறிடும். ஸோ that உங்களோட காலேஜும் நீங்கள் நல்லா பண்ண முடியும். அடுத்து எந்த ஃபீல்ட் நீங்கள் சூஸ் பண்ணாலும் உங்களால் பிரைட்டாக ஷைன் பண்ண முடியும்.
இதனைத் தொடர்ந்து மாணவி அப்சரா தன்னுடன் பயின்ற சக முன்னாள் மாணவ மாணவியருடன் 10 ஆண்டுகளுக்கு முன் 12ஆம் வகுப்பு பயின்ற வகுப்பறைக்கு சென்று தான் அமர்ந்து படித்த அதே இருக்கையில் அமர்ந்து மலரும் நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஐஏஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவி அப்சரா கூறும்போது, தான் மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்கும் பகுதியின் தொழில் முன்னேற்றத்திற்கும் கல்விக்கும் பெண்களின் மேம்பாட்டிற்கும் முக்கியத்துவம் கொடுக்கப் போவதாக உறுதியளித்தார்.
சார், மக்களுக்காக சேவை பண்ணுறது தான். ஏன்னா இங்கே சிவகாசி இந்த பகுதியில் தீப்பெட்டி தொழிற்சாலை அண்ட் பட்டாசு தொழிற்சாலை அதிகமாக இருக்குது. ஸோ இங்கே மக்களுக்காக நம்ம செயல்படணும், அதுதான் நான் குறிக்கோளாக வச்சுருக்கேன். எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி சார், அது நம்மளோட மக்கள் தான், கண்டிப்பாக பணிபுரியும். பர்டிகுலராக வந்து நான் எஜுகேஷன் அது ரொம்ப முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் விமன் எம்பவர்மெண்ட், இது ரெண்டுத்துக்காகவும் என்னோட ஒர்க்கு கண்டிப்பாக அதிகமாக இருக்கும்.